வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாஜக இன்னைக்கு அபிஷியலா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து தேர்தல் அறிக்கையை வந்து இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கைகள்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஓகே, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை modi கா கேரண்டி அப்படிங்கிற பேர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடிச்சாரா மொத பாலே சிக்ஸரு அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு, பாஜக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்படும். நம்ம முன்னாடியில இருந்து சொல்றதான், 2029 பாராளுமன்ற தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த எலெக்ஷனா இருக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த 2029லயே பெண்களுக்கான 33 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்துல, அதுவும் அமலாகும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை பாஜக வந்து இப்ப வாக்குறுதியாக கொடுத்திருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தே ஓட்டு போடுறதுக்கு. ஓகே, இப்ப ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் வேற ஒரு மாநிலத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்து ஓட்டு போடுறது இதை சிரமம் பார்க்குறாரு. எதுக்காக இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும், ஒரு நாளுக்காக, ஒரு எலெக்ஷன் நாளுக்காக எதுக்காக இவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அதனால அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப டிராப் ஆகுது. ஸோ இதை வந்து சால்வ் பண்றதுக்காக பொது வாக்காளர் அட்டை அப்படிங்கிறது வழங்கப்படும், இருக்கிற இடத்துல இருந்தே ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. நாலாவது பாத்தீங்க அப்படின்னா கொரோனா காலகட்டத்தில இருந்து இந்த ஃப்ரீ ரேஷன் இருக்கு பாத்தீங்களா, உணவு தானியங்கள் வழங்கிட்டு இருக்காங்க. அது அடுத்த 5 வருடத்துக்கும் அது வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அறிவிப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து புல்லட் ட்ரெயின் இருக்குல்ல, bullet train north south east இங்கெல்லாம் புல்லட் ட்ரெயின் வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்தே பாரத் ட்ரெயின் இருக்குல்ல, அதுல ஸ்லீப்பிங் கோச்சை வந்து கொண்டு வருவோம். Vande Bharat train mega hit blockbuster, அதனுடைய அடுத்து எக்ஸ்டென்ஷன் ஸ்லீப்பர் கோச்சை வந்து வந்தே பாரத் ட்ரெயின்ல கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து modi அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 70 வயசு 70 வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே இலவச ட்ரீட்மெண்ட் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக் அறிவிப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும், அதாவது மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் மருத்துவ காப்பீடு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பைப் மூலமாக எல்பிஜி கேஸ் கனெக்ஷன். இப்போ வந்து நம்ம சிலிண்டரை வந்து யூஸ் பண்றோம்ல, இந்த சிலிண்டர் யூஸ் பண்றதுனால என்னென்ன நடக்குது? சிலிண்டர் விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல தற்கொலை படை தாக்குதல் வந்து நடக்குது ஒரு இடத்துல அப்படின்னா அதை வந்து சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்றதுக்குள்ளலாம் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த சிலிண்டரை வந்து நம்ம வந்து ஒழிக்கணும். அப்ப பைப் மூலமாக மேலை நாடுகள்ல இதை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. பைப் மூலமாக எல்பிஜி கேஸ் கனெக்ஷன் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து நாப்கின் இருக்கு பார்த்தீங்களா, இப்பதான் நாப்கினுக்கு ஜிஎஸ்டி வரி அப்படின்னு திருப்பூர்ல வந்து ஒரு பெரிய ஒரு டிராமா வந்து நடந்துச்சு. 6 வருஷத்துக்கு முன்னாடியே ஜிஎஸ்டில இருந்து நாப்கினுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நேற்று தான் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில 1 ரூபாய்க்கு நாப்கின் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தின் கீழே 3 கோடி ஏழை குடும்பத்துக்கு வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அடுத்த 5 வருஷத்துல. அடுத்து மக்கள் மருந்தகத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தள்ளுபடி விலை வந்து 65% 70% இருக்கு. அது 80% உயர்த்திருக்காங்க. 80% வரைக்கும் தள்ளுபடி விலையில modi மெடிக்கல்ல மக்கள் மருந்தகத்தில் மருந்துகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து முத்ரா லோன் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பாக நான் வந்து பார்க்குறேன். முத்ரா லோன் இருக்குல்ல, அதனுடைய லிமிட் வந்து இப்போ வந்து 10 லட்சமாக இருக்கு. 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த முத்ரா லோன் திட்டத்தின் கீழே பணம் வாங்கி நம்ம ஏதாவது தொழில் தொடங்குறது இது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அதனுடைய அந்த வரம்பை வந்து 20 லட்சமாக மாற்றிருக்காங்க. 20 லட்சம் வரைக்கும் இப்போ வந்து லோன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உருவாயிருக்கு. அடுத்து தமிழ் மொழி இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் மொழி உலகத்திலேயே மிக பழமையான மொழி தமிழ் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்திய மக்களுக்கும் பெருமை அப்படின்னு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அந்த தமிழ் மொழியை உலகம் ஃபுல்லாக பரப்புறதுக்கு நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு modi அவர்கள் அறிவிச்சிருக்காரு. திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2025 பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியினருடைய கௌரவ ஆண்டாக வந்து நடைமுறைப்படுத்தப்படும், கொண்டாடப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அதில் ஐநாவுடைய பாதுகாப்பு அவையில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக சேர்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிளாக் பஸ்டர் அறிவிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி மூலமாக கரப்ஷனை வந்து தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. modi அவர்கள் டெக்னாலஜியில் மிகப்பெரிய நாட்டம் கொண்டவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி கரப்ஷனை வந்து அழிக்கிறதுக்கு, தடுக்கிறதுக்கு சில திட்டங்களை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழை குடும்பத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, ஓகே, இலவச மின் இணைப்பு, இலவச கரண்ட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எதை பயன்படுத்தி அப்படின்னா சோலாரை பயன்படுத்தி, சோலாரை சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் பெறக்கூடிய அந்த திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது மூலமாக ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி 2036 பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கை வந்து நம்ம இந்தியாவில் வந்து நடத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. அடுத்து முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய 3 கோடி பெண்கள் இருக்காங்களே, அந்த 3 கோடி பெண்களை, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களை லட்சாதிபதியாக மாற்றுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அறிவிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்றுமதியை வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜில் நல்ல பல மடங்காக உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாஜகவுடனான தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவு மீட்பு குறித்து எந்த ஒரு வரியும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி கேள்விகள் எழுப்புறாங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, கடந்த 40-50 வருஷமா பார்த்தீங்கன்னா 30-40 வருஷமா திமுகவுடைய எல்லா தேர்தல் வாக்குறுதியிலையும் அதிமுகவுடைய எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு 40 வருஷமா நீங்க எதையும் வந்து மீட்கலை. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் சொல்லாம செய்வாங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லாம அது கண்டிப்பாக கச்சத்தீவை வந்து மீட்பாங்க. ஏன்னா கச்சத்தீவு மீட்பு அப்படிங்கிறது நம்ம இந்தியாக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, இந்தியா மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இன்னொரு நாடு வந்து அதுல வந்து இன்வால்வ் ஆகுது. அப்ப இது டிப்ளமசி சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் உங்களை மாதிரி திராவிட கட்சிகள் மாதிரி தேர்தல் அறிக்கையில எல்லாம் பாஜக கொடுக்க மாட்டாங்க. அடுத்த 5 வருஷத்துல எழுதி வச்சுக்கோங்க, கச்சத்தீவு மீட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச 3 தேர்தல் அறிக்கை என்ன பிஜேபியுடைய மேனிஃபெஸ்டோல? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.